இயக்குனர் vetrimaaran simbu இவங்களோட காம்பினேஷன்ல பண்ண போற திரைப்படத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சீக்கிரமா வருமா? அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல வேற லெவல் சம்பவம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு இயக்குனர் ராம். இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் வேற லெவல் அப்டேட் ஒன்று வந்திருக்கு. வாங்க என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். நடிகர் simbu அவர்கள் அடுத்தடுத்த படத்துல கமிட் ஆயிருக்காரு. பார்க்கிங் டைரக்டரோட ஒரு திரைப்படம், இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்துவோட ஒரு திரைப்படம், அதுக்கப்புறம் இயக்குனர் தேசிங்க பெரியசாமி இயக்கத்துல நடிக்க இருக்காரு. இந்த மாதிரி அடுத்தடுத்து ஹிட் கொடுத்த டைரக்டரோட கமிட் ஆயிருக்காரு நடிகர் சிலம்பரசன். இப்ப இயக்குனர் vetrimaaran இயக்கத்துல புது திரைப்படத்துல நடிக்க இருக்காரு சிலம்பரசன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்ல எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் சோஷியல் மீடியால வைரல் ஆகிக்கிட்டு இருந்தது. அந்த புகைப்படத்துல இயக்குனர் நெல்சனும் இருந்தார்ல. இப்ப இந்த திரைப்படத்தோட அப்டேட் ஒண்ணு இயக்குனர் ராமும் இயக்குனர் வெற்றிமாறனும் பேசியிருக்காங்க. அவங்க அப்படி என்ன பேசியிருக்காங்கன்னா, எங்களோட அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்காக எடுக்கப்பட்ட ஷூட் அது கூடிய சீக்கிரமே வெளியாகும், சிறப்பான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த படத்தோட டைட்டிலுக்கும் தனி ஒரு வீடியோவா எடுக்க போறாங்களாம். அதுவும் பேக் டு பேக் சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குன்னு இந்த ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க இயக்குனர் vetrimaaran, இயக்குனர் ராம். அது மட்டும் இல்லாம இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோல டிஸ்க்ளைமர் தான் நிறைய இருக்கும், அது சிறப்பான சம்பவமா இருக்கும், இன்னும் ரொம்ப இன்டெப்தா போக வேணாம், அப்புறம் அது ஸ்பாய்லர் ஆயிடும்னு சொல்லியிருக்காரு இயக்குனர் vetrimaaran, இயக்குனர் ராம். இந்த ஒரு அப்டேட்டை கேட்டு ஃபேன்ஸ் ஈகரா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்காக. இந்த திரைப்படத்தை கலைப்புலி தானு தான் ப்ரொடியூஸ் பண்றாராம். ஆல்ரெடி சில பேர் இந்த திரைப்படம் வடசென்னையில முக்கியமான கதாபாத்திரமான ராஜன் கதாபாத்திரத்தோட பிளாஷ்பேக்கா இருக்கும் இந்த படத்தோட கதைன்னு சொல்றாங்க. இது உண்மையா இல்லையான்னு தெரியல, ஆனா வடசென்னை பேஸ் பண்ண திரைப்படமா இருக்கும்னு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த திரைப்படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்காக ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.